விருத்தாசலத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்காத, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாத திமுக அரசை கண்டிப்பதாக கூறி பாட்டாளி மக்கள் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் இகே.சுரேஷ் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவதை தற்போது காண இருக்கிறோம். விருத்தாசலத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்காத, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாத திமுக அரசை கண்டிப்பதாக கூறி பாட்டாளி மக்கள் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் இகே.சுரேஷ் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவதை தற்போது காண இருக்கிறோம்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய செயலாளர்கள், இளைஞரணி, மகளிரணி அனைவருமே சிறப்பான ஒரு எழுச்சியாக அனைவரையும் குடும்ப குடும்பமாக அழைத்து வந்துள்ள அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று, தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சென்னை அவர்களும் கடந்த நாற்பது ஆண்டுகளாக வன்னியர்களுக்கு போராடி போராடி பல இடஒதுக்கீடுகளை பெற்றாலும் கடந்த ஆட்சியில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஒரு உள் இடஒதுக்கீடை பெற்று அதை நியாயமான முறையில் கிடைக்க வேண்டியதை இந்த ஆட்சியில் ரத்து செய்ததை உடனடியாக தமிழக அரசு தமிழ்நாட்டிலேயே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இந்த இடஒதுக்கீடை உடனடியாக நீங்கள் வழங்கிட வேண்டும் என்பது தமிழ்நாடு முழு முழுக்க உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இந்த ஆட்சியில் நீங்கள் இன்னும் ஒரு ஒரு வருட காலத்திற்குள் இதை நிறைவேற்றாதுவிட்டால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி தயவோடு கூட்டணி வைக்கக்கூடிய எங்களுடைய அந்த கூட்டணி ஆட்சியில் இது நடந்தே தீரும் என்பது உதாரணமாக கடந்த வாரம் திருவண்ணாமலையில் நடந்த மாநில உழவர் பேரியக்க மாநாட்டில் மிகப்பெரிய எழுச்சியாக லட்சக்கணக்கான பாட்டாளி சொந்தங்கள் கலந்ததை தமிழகமே திரும்பி பார்த்தது. அதை நிரூபிக்கும் வகையில் இன்னும் ஓராண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் மருத்துவர் ஐயா தயவில் கூட்டணி அமைக்கக்கூடிய அந்த ஆட்சிதான் தமிழகத்தில் அமையும் என்பதற்கு நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு முன்கூட்டியே இந்த ஆட்சியில் நீங்கள் அறிவிக்க வேண்டும் முதல்வர் அவர்களை என்று கூறி, மேலும் இளைஞரணி சார்பாக அடுத்தடுத்து தமிழகம் முழுவதும் மருத்துவர் ஐயா அவர்களும் சென்னை அவர்களும் அறிவிக்கும் இந்த ஆர்ப்பாட்டங்களை சிறப்பான முறையில் இந்த பகுதியில் சிறப்பிக்கும் வகையில் கலந்து கொண்டு வெற்றியடைய செய்வோம் என்று அனைத்து வந்துள்ள பாட்டாளி சொந்தங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.